Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக பலாப்பழம் வச்சு பாயசம் செய்ய போகிறோம். நம்ம யூஸ்வலாக வந்து பால் பாயசம் இந்த மாதிரி செஞ்சுருப்போம். நீங்கள் பலாப்பழத்தில் பாயசம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் தண்ணி வந்து சேர்த்துப்போம். தண்ணி வந்து சேர்த்தாச்சு. இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து நைலான் ஜவ்வரிசி வந்து எடுத்துருக்கிறேன். சின்னதாக இருக்கும், டக்குன்னு வெந்துடும். உங்கள்கிட்ட பெரிய ஜவ்வரிசி இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்துக்கோங்க. அது சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு காமனாக நல்லா ஊற போட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. ஸ்டவ் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஜவ்வரிசி நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாகி வெந்து வரட்டும். இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து பலாப்பழம் வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக பாயசம் செய்கிறனால கொஞ்சமாக வந்து பலாப்பழம் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் இருந்த அந்த விதைகளை மட்டும் தனியாக வந்து எடுத்துருவோம். இப்போ நான் எடுத்துருக்க பழம் நல்லா இனிப்பான பழமாக வந்துருக்கு. இந்த மாதிரி விதைகளை மட்டும் தனியாக வந்து எடுத்து வச்சுருவோம். ரொம்பவே சூப்பராக வந்துருக்கும். இந்த மாதிரி க பலாப்பழத்தில் பாயசம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நம்ம உள்ளே வந்து ஒரு இது மாதிரி இருக்கும். இதையுமே வந்து எடுத்துடலாம், ரெண்டுமே வேண்டாம். இந்த கொட்டையெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் புளிக்குழம்பு கருவாட்டு குழம்புலாம் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். இதே போல் எல்லா பழத்துலேயுமே வந்து எடுத்து வச்சுருவோம். எல்லா பழத்துலேயும் அந்த கொட்டையும் உள்ளக்குள்ளே வந்து சவ்வையும் எடுத்துட்டேன். இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா வந்துருக்கும். நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு கூட நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். அந்த மாதிரி அரைச்சா ரொம்ப திக்காக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போடும்போது பலாப்பழத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசி வேகிறதுக்குள்ளே இதை நல்லா கட் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா பழத்தையும் இந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக வந்து கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது சீக்கிரமாக வெந்துடும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஜவ்வரிசியுமே வந்து நல்லாவே வெந்துட்டு வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். நம்ம நைலான் ஜவ்வரிசி சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். நான் ஊரெல்லாம் போடலை, பலாப்பழம் வெட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே சீக்கிரமாக நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பலாப்பழத்தையும் இந்த ஜவ்வரிசியோடய சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துப்போம், பலாப்பழம் வேகிறதுக்காக தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுடுவோம். பலாப்பழம் நல்லா வந்து வெந்து வந்து வரட்டும். இப்போ பலாப்பழம் வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் வந்து அரைச்சி வந்து எடுத்துப்போம். நான் வந்து அரை மூடி தேங்காய் வந்து எடுத்துருக்கிறேன். நம்ம கொஞ்சமாக பாயசம் பண்ணுறதுனால கொஞ்சமாக தேங்காய் வந்து சேர்த்துப்போம். இப்போ அதை வந்து ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு நாலு ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக வந்து தட்டி வந்து வச்சுருக்கேன். அதே இது கூடவே சேர்த்து நல்லா அரைச்சி ரெண்டு தடவை அரைச்சி இப்போ பால் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து தேங்காய் அரைச்சி நல்லா பால் புழிஞ்சு வச்சுட்டேன். இது வந்து முதல் பால், கெட்டியான பாலாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ஓரமாக இருக்கட்டும். இது ரெண்டாவது பால், மறுபடியும் அதே ரெண்டாவது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி வந்து வச்சுருக்கிறேன். இது ஓரமாக வந்து இருக்கட்டும்.
இப்போது பலாப்பழமும் நல்லாவே வெந்து வந்துட்டு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நீங்கள் வெந்துட்டான்னு பார்க்கறதுக்கு ஒரே ஒரு பீஸை எடுத்து இந்த மாதிரி நல்லா வந்து அமுத்தி பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இந்த மாதிரி வந்து நீங்கள் நச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்த மாதிரி மேஷ் ஆகிடும். லைட்டாக நச்சாலே இந்த மாதிரி நல்லா மேஷ் ஆகிடும். நல்லா சாஃப்டாக வந்து வெந்துட்டு இப்போ பலாப்பழம் ஜவ்வரிசி எல்லாமே நல்லாவே வெந்துட்டு இப்போ இதில் வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை போல் மண்டை வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் சீனிக்கு பதிலா இதை வந்து சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நேச்சுரலாக நல்லா கலரும் கிடைக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நீங்கள் சேர்க்குற நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லத்தில் வந்து கொஞ்சம் தூசி மண் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி வடிகட்டி வந்து சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்குற நாட்டு சர்க்கரையில் தூசி மண் எதுவுமே இருக்காது, அதனால் டேரெக்டாக வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்துட்டு செக் பண்ணிவிட்டு கூட ரெண்டாவது எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கு நல்லா சூப்பரான கலர் வந்து கிடச்சிருக்கு. நாட்டு சர்க்கரையிலேயே அந்த பலாப்பழமும் ஜவ்வரிசி இன்னும் கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து இருக்கட்டும். இடையில கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த நாட்டு சர்க்கரையோட இந்த பலாப்பழமும் ஜவ்வரிசி நல்லா வந்து வற்றி இந்தளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வந்து வச்சுப்போம். இந்தளவுக்கு நல்லா கெட்டியாகி நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, தெரிஞ்சு போயிடும். இப்போ இந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மொதல் பால் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து சேர்த்துப்போம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் அது டிரான்ஸ்பரண்ட்டாக ஜவ்வரிசி அப்புறம் வந்து இந்த பலாப்பழம் சேர்த்து ரொம்பவே சூப்பராக வந்துருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கு, கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம முதல்ல அரைச்ச தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். இந்த கெட்டியான பாலாக இருக்கணும். இது கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ அதையும் சேர்த்தாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தேங்காய் பால் வந்து கொதிச்சிடக்கூடாது, கொதிச்சிச்சுன்னா தெரிஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுப்போம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுப்போம். நல்லா சூடாகி மட்டும் வரட்டும். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். பார்த்தாலே தெரியும் லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேணாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். இது ஒரு சின்ன தாச்சி வச்சுக்கலாம். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகிடுச்சி. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முந்திரி பருப்பு இதில் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுப்போம். கொஞ்சம் நல்லா செவந்து வந்து வரட்டும். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து முந்திரியும் கிஸ்மிஸ் மட்டும் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ இதிலே வந்து கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் பழம் அதையும் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். கிஸ்மிஸ் பழம் நல்லா வந்து செ உப்பி வந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாயசத்தில் வந்து இதில் சேர்த்துருவோம்.
இப்போ அப்படியே எடுத்து நம்ம பாயசத்தில் வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்மளுடைய பலாப்பழ பாயசம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சூப்பராக வந்துருக்கும். நீங்கள் பலாப்பழம் வாங்கினா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நீங்கள் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய பாயசம் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.